உத்தரகண்டில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஆன்மீக பயணம் மேற்கொண்ட முப்பது பேர் சொந்த ஊர் திரும்ப முடியாமல் தவித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரத்திலிருந்து முப்பது பேர் கொண்ட குழு ஆதி கைலாஷ் பகுதிக்கு கடந்த மூன்றாம் தேதி ஆன்மீக சுற்றுப்பயணம் புறப்பட்டனர். இதில் இருபத்தெட்டு பேர் மூத்த குடிமக்கள் ஆவர். இந்த குழுவினர் ரயில் வசதியின்றி பின்னர் விமானம் வாயிலாக தார்சுலா சென்றனர். அதன் பின்னர் ஆதி கைலாஷ் பகுதிக்கு சென்று தரிசனம் முடித்துவிட்டு தார்சுலாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது தாவகட் பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சாலைகள் துண்டிக்கப்பட்டதால் அங்கிருந்து சொந்த ஊர் திரும்ப முடியாமல் முப்பது பேர் தவித்து வருவதாக உறவினர்களுக்கு தகவல் அளித்தனர். அங்கு சிக்கிக் கொண்டவர்களுக்கு ஆசிரமம் ஒன்றில் தங்க இடம் அளிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு அங்குள்ள வருவாய்த்துறை அதிகாரிகள் உணவுப் பொருட்களை அளித்துள்ளனர். எனினும் அங்கு சிக்கியிருப்பவர்களை மாநில அரசு மீட்க வேண்டும் என்று உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதுக்கப்புறம் நிலச்சரிவு என்ன, எந்த நிலைமையில இருக்காங்கன்னு இந்த அரசு பார்த்து எங்களுக்கு அவங்க முப்பது பேரையும் பத்திரமா மீட்டு இங்கே கொண்டு வரணும்னு கோரிக்கை வச்சுக்கிறேன்.
சாலை மார்க்கமாக இப்போதைக்கு வாய்ப்பு இல்லாததால் இராணுவ ஹெலிகாப்டரை கொண்டு உடனடியாக தமிழக பக்தர்கள் முப்பது பேரையும் அந்த ஆசிரம் அருகில் உள்ள ஹெலிபேடின் மூலம் அவர்கள் தார்சுலாவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். பின்பு அவர்கள் தார்சுலா வந்து டெல்லிக்கு வழக்கம் போல் பயணித்து தங்களது இல்லங்களை அடையலாம்.
நிலச்சரிவால் உத்தரகண்டில் சிக்கியிருப்பவர்கள் குறித்து அறிந்த அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மற்றும் கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஆகியோர் நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியின் மாவட்ட ஆட்சியருடன் தொலைபேசியில் பேசினர். அப்போது சிக்கியுள்ள தமிழர்கள் பாதுகாப்பாக இருப்பதாகவும் உணவு குடிநீர் வழங்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாடு தலைமைச் செயலர் உத்தரகண்ட் அதிகாரிகளுடன் கலந்து பேசி ஹெலிகாப்டர்கள் மூலம் மீட்கும் பணிகளை செய்து வருகின்றனர். ஜிஎஸ்டி விவகாரத்தில் அன்னபூர்ணா மற்றும் பாஜக தரப்பில் பரஸ்பரம் மன்னிப்பு கோரப்பட்ட நிலையில் தேவையற்ற விவாதத்தை தவிர்ப்போம் என உணவக தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவையில் உள்ள அன்னபூர்ணா உணவகத்தின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் ஜிஎஸ்டியை மாற்றியமைப்பது குறித்து மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் முன்னிலையில் பேசியது தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதும் கவனம் பெற்றது.
ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்கிற. கடை நடத்த முடியல மேடம்.
ஆனால் அது அடுத்த நாளே சர்ச்சையாக வெடிக்கும் என பலருக்கும் தெரிந்திருக்காது. அவரது பேச்சு சமூக வலைத்தளங்களில் வைரலான நிலையில் பிரச்சினை அடுத்த கட்டத்திற்கு சென்றது.
கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்கங்கிறாங்க.
இதனிடையே நடந்த சம்பவத்திற்காக அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கோரிய வீடியோ வெளியானது. மன்னிப்பு கேட்டுவிட்டார், அதனால் இந்த பிரச்சனை இத்துடன் முடிவுக்கு வந்துவிடும் என்று நினைத்த போதுதான் பிரச்சனை பற்றி எரியவே ஆரம்பித்தது.
ஸ்ரீனிவாசன் மிரட்டி மன்னிப்பு கேட்க வைக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிய நிலையில் அது தேசிய அளவிலான பிரச்சனையாக உருவெடுத்தது. ராகுல் காந்தி, கார்கே முதல் தமிழக கட்சிகள் வரை பலரும் ஸ்ரீனிவாசனுக்கு ஆதரவாக குரல் எழுப்பினர். இவ்விவகாரத்தை நிர்மலா சீதாராமன் கையாண்ட விதம் வெட்கப்பட வேண்டியது என்று அமெரிக்காவிலிருந்து திரும்பிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்தார்.
ஜிஎஸ்டி குறித்த தொழில் முனைவோர்களின் நியாயமான கோரிக்கைகளை அவர் முன்வைத்தார் என்பதற்காக அதனை ஒன்றிய அமைச்சர் கையாண்ட விதம் என்பது ரொம்ப வெட்கப்பட வேண்டிய ஒன்று. அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்க கோரி காங்கிரஸ் சார்பில் கோவையில் ஆர்ப்பாட்டமும் நடந்தது. சர்ச்சைக்கு காரணமான பண்ணை மாலையாக அணிந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
மிரட்டாதே, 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 தொழில் செய்பவர்களை மிரட்டாதே, தொழில் செய்பவர்களை மிரட்டாதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காங்கிரசார் கண்டிக்கிறோம், காங்கிரசார் கண்டிக்கிறோம்.
இதனிடையே அன்னபூர்ணா உணவக உரிமையாளர் மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியான விவகாரத்தில் பாஜக நிர்வாகி சதீஷ் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். வீடியோ வெளியான விவகாரத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஏற்கனவே மன்னிப்பு கேட்டிருந்த நிலையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்நிலையில் இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவரும் விதமாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது அன்னபூர்ணா உணவக நிர்வாகம். பாஜக மன்னிப்பு கேட்டுவிட்டதால் தேவையற்ற விவாதத்தை தவிர்ப்போம் என்று அந்த அறிக்கையில் உணவக நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேவையற்ற யூகம் மற்றும் அரசியல் ரீதியிலான தவறான புரிதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்புவதாகவும் உணவகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கிரீம் பன் தொடர்பாக விளம்பரம் ஒன்றை பதிவிட்டு பின்னர் அதனை நீக்கியிருந்த உணவக நிர்வாகம் தற்போது ஒட்டுமொத்தமாகவே பிரச்சினைக்கு எண்டு கார்டு போட முன்வந்துள்ளது. கடந்த சில நாட்களாக பேசுபொருளாக இருந்த விவகாரம் உணவக தரப்பின் இந்த அறிக்கையால் சற்றே தணிந்துள்ளது.